வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து இயற்பியல் இயற்பியல் அறிவியல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஃபிசிக்ஸ், இயற்பியல் அறிவியல் வந்து நிறையா பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், புரியாது அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கும். ஏன்னா ஃபிசிக்ஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் அப்படின்ற மாதிரி நினைப்பது உண்டு. ஆனால் வந்து ஃபிசிக்ஸ் அப்படின்றது முதல்ல வந்து நான் என்னோட சிறு வயதிலிருந்தேவும் இயற்பியல் மீது ஆர்வம் கொண்டவன். ஆனால் வந்து இதுதான் இயற்பியல் அப்படின்னு பாடத்தோட தொடர்பு படுத்தி எனக்கு தெரியாது. அதாவது ஃபிசிக்ஸ் வந்து இதுதான் ஃபிசிக்ஸ், இதுதான் புத்தகத்தில் இருக்குது, இது சம்மந்தமான விவாதங்கள் தான் புத்தகத்தில் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதனால வந்து எனக்கு முதல்ல வந்து புத்தகத்தின் மீதும் கல்வியின் மீதும் ஒரு நாட்டம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக தான் வந்து ஒரு நாட்டம் வந்துச்சு. ஸோ வந்து இயற்பியல் வந்து சொல்லப்போனால் ரொம்ப இனிமையானது, அழகானது, ரொம்ப கவித்துவம் மிக்கது. ஸோ வந்து இயற்பியலில் நாம் டென்த்து இயற்பியல் பற்றி பார்ப்போம். இந்த இயற்பியலை வந்து நம்ம நிகழ்காலத்தோட தொடர்பு படுத்தி பார்க்குறப்ப அது வந்து நம்ம ஆள் மனசில் நிற்கும். அதை அதனால் நம்ம நிகழ்வு காலத்தோட தொடர்பு படுத்தி பார்க்க போகிறோம். ஒரு இயற்பியல் பாடத்தை நம்ம இன்றைக்கி பார்த்தோம், இன்றைக்கி பத்தாவது தேர்வு எழுதுகிறோம், பாஸ் பண்ணுறோம், இல்லை நிறைய மார்க் வாங்குகிறோம், போகிறோம் அப்படின்னு இல்லாமல் நிகழ் தொடர்பு படுத்துவதன் மூலியமாக என்னென்ன பலன் அப்படின்னா, முதல்ல நம்ம அறியாமையிலிருந்து விடுபடலாம். நம்ம அறியாமையினாலேயே நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் பல விதங்களில். அது வந்து பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், சமூக ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ வந்து இந்த அறியாமையிலேருந்து நம்ம போக்குறதுக்கு இந்த இயற்பியல் வந்து உபயோகமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக வந்து இப்போது ஒரு ஆப்பிள் மேலேருந்து கீழே விழுதுன்னா அது மேஜிக்னால விழுகலை, அதுக்கு ஒரு இயற்பியல் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. காந்த தன்மையை பற்றி புரிஞ்சுக்கிறது. காந்தத்தையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேய் அப்படின்னு நினச்சாங்களாம், பேயோ இல்லை கடவுளோ அப்படின்னு நினச்சாங்களாம். ஏன்னா வந்து இப்போ சூடோ சயின்ஸ் வந்து அதிகமாக ஆகிட்டு வர்ற காலத்தில் நம்ம இருக்கோம். அதில் சூடோ சயின்ஸ் இது, அதாவது ஒரு அறியாமையின் பெயர்னால அறிவியல் அப்படின்றத பிரித்து பார்க்கறதுக்காக ஒரு சூழலும் உருவாகும். எடுத்துக்காட்டாக வந்து இப்போது எந்திரன் படத்தில் இருக்குது. எந்திரன் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எந்திரன் என்ன பண்ணுவார்னா மேக்னட்டிசம் பண்ணுவாங்க. அப்போ எல்லாரோட கத்தியும் பா டபார்னு வந்து அவர் கையில் வந்துடும். அப்படியே அவர் வந்து அதை இயக்குவார். இது இது இதெல்லாம் வந்து இயற்பியல் கிடையாது. இயற்பியலுக்கும் இதுக்கும் துளியுண்டு கூட சம்பந்தம் கிடையாது. இதை நம்ம சூடோ சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வந்து இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாம். பாடத்தில் ஒரே ஒரு டாபிக், அதை மட்டும் பார்ப்போம். இயக்க விதிகள். இயக்க விதிகள் அதை பற்றி பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு வந்து விசை மற்றும் இயக்கம் சார்ந்த கருத்துக்களை அறிந்து கொள்ளுதல், அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நிலைமம், அதன் வகைகள். அடுத்து நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. அதுக்கப்புறம் வந்து விசை மற்றும் இயக்கம், நியூட்டனின் இயக்க விதிகள் பயன்படுத்துதல். அடுத்து விசை, உந்தம் மற்றும் கணத்தாக்கு விசை இவற்றினை விளக்குதல். அதுக்கப்புறம் நோ நேர்கோட்டு உந்தம் மாறா கோட்பாட்டை தருதல். அடுத்து நிறை மற்றும் எடை உள்ள வேறுபாடு அதனை புரிந்து கொள்ளுதல். அடுத்து பொது ஈர்ப்பு விதிகளை அறிந்து கொள்ளுதல் மற்றும் அதன் பயன்பாட்டை அறிதல். அடுத்து உயரம் மற்றும் ஆழம் சார்ந்த புவியீர்ப்பு முடுக்கங்கள் ஜி இன் மதிப்பு மாறுநிலையை புரிந்து கொள்ளுதல். எடை எடை இழப்பு பகுத்தறிதல் மற்றும் விசை மற்றும் இயக்கம் சார்ந்த கணத்தாக்கு தீர்வாங்களை கொள்ளுதல். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஒரு கட்டுரையை படிப்போம். அந்த கட்டுரையிலிருந்து நான் எனக்கு புரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது தவறாக இருந்தால் என்னை சுட்டி காட்டு சுட்டி காட்டுங்க, கண்டிப்பாக சுட்டி காட்டணும். அது சரியாக இருக்கும் பட்சத்தில் பு புரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நிறையா கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா கமெண்ட் பண்ணுற நேரத்தில் என்ன ஆகும்னா உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலயமா. அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நானும் புரிஞ்சுட்டு அதுக்கான கேள்விகள் மட்டும் கமெண்ட்ஸை மட்டும் தனியாக வந்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியாக அணுகுமுறைகளில் தான் இந்த கல்வி இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. முதல்ல வந்து இந்த இதுக்குள்ளே போயிடுவோம். அறிமுகம். மனிதர் தம்மை சுற்றியுள்ளதை கூர்ந்து நோக்கி மிகவும் ஆர்வம் உடையவர் அப்படின்றது நேச்சர் தான். மனிதர் தம்மை சுற்றியுள்ளதை கூர்ந்து நோக்கி மிகவும் ஆர்வம் உடையவர். நம்மை சுற்றி பொரு பொருட்கள் அனைத்தும் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளன. அவற்றில் சில ஓய்வு நிலையில் உள்ளன, சில இயக்க நிலையில் உள்ளன. ஓய்வு இயக்கம் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது. இது உங்களுக்கு புரிஞ்சது தான். ஆனால் இங்கே வந்து கிறிஸ்பியான வேர்டெலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் அனைத்தும் ஒன்று ஒரு பொருள் இன்னொரு பொருளை சார்ந்தே உள்ளன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒன்று இன்னொன்று வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவற்றில் சில ஓய்வு நிலையில் உள்ளன, சில இயக்க நிலையில் உள்ளன. அதை நம்ம பார்த்தாலே தெரியும். ஆனால் ஓய்வும் இயக்கமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் வந்து கொஞ்சம் இயல்பான ஒன்று தான். அடுத்து பார்ப்போம். முந்தைய வகுப்பில் நாம் இயக்கத்தின் பல்வேறு வகைகள், நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம் அதெல்லாம் பார்த்து பார்த்துருக்கோம். இவற்றின் இயக்க கூறுகளான இடப்பெயர்ச்சி, திசைவேகம், முடுக்கம் ஆகியவற்றை அறிந்தோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து பழைய கிளாஸ்ல பார்த்துருக்கோம். இடப்பெயர்ச்சி, திசைவேகம், முடுக்கம் அப்படின்னு. நம்ம சாதாரணமா ஒன்று இயங்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அந்த இயக் அந்த இயங்குது அப்படின்றதுல பல வகைகள் இருக்கு. நார்மலா வந்து இயக்கம் அப்படின்றதுல பல வகைகள் இருக்கு. அந்த வகை தான் வந்து இடப்பெயர்ச்சி, திசைவேகம், முடுக்கம் அப்படின்றது. இத்தனை வகை இருக்கு. நம்ம சாதாரணமா வந்து ஒரு பொருள் இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அதுல எவ்வளோ சப்டிவிஷன்ஸ் இருக்கு. இவற்றை பற்றி அறிந்தோம். இப்போது இந்த பாடத்தில் இயக்கத்திற்கான காரணங்களை அறிவோம்.
அது என்ன காரணம், என்ன ரீசன்னால இயங்குது அப்படின்றத இந்த இதில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓய்வில் உள்ள ஒரு பொருள் இயக்கத்திற்கு மாற்ற உதவுவது எப்படி? இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் ஓய்வு நிலையில் வருவது காரணம் என்ன? இப்போ ஒரு பொருள் வந்து ஓய்வு நிலையில் இருக்குது, அது இயக்க நிலைக்கு மாறுறதுக்கு காரணம் என்ன? அந்த இயக்க நிலையில் இருக்கிற ஒரு பொருள் ஓய்வு நிலையில் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம இந்த பாடத்தில் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கண்ட அனைத்து வினாக்களுக்கும் ஒரே ஒரு விடை விசை ஆகும். நம்ம திருப்பி அந்த வினாக்கள் எல்லாம் கேட்டு பார்த்துருவோம். ஏன்னா வினாக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அறிவியலை பொறுத்த வரைக்கும். அறிவியலை வந்து வினா வந்து நம்மளை கூர்மைப்படுத்தும். அதனால் திருப்பி படிப்போம். ஓய்வில் உள்ள ஒரு பொருட்களை இயக்கத்துக்கு மாற்ற உதவுவது எது? ஒரு ஒரு பொருள் வந்து ஓய்வு நிலையில் இருக்குது, அதை இயக்கத்தை நாம தான் நாம் அந்த பொருளை எடுத்துட்டோம்னா அப்படின்றது இல்லை. இது வேற இயற்பியலை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு ஆங்கிள் இருக்குது. அதுக்கப்புறம் இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளை ஓய்வு நிலையில் மாற்றுவதற்கு காரணம் என்ன? இயக்கின் பொருள் வேகமாக இயங்குவது மற்றும் வேகம் குறைப்பது போன்ற தேவைகள் இதெல்லாம் உதவுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட அனைத்து வினாவிற்கும் ஒரே விடை விசை ஆகும் அப்படின்னு. இப்போது ஒரு கேள்வி கேட்குறேன், அதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்த பாராவை நெக்ஸ்ட் லெசனில் பார்ப்போம். இதை வந்து அறிமுகம் அப்படின்ற டாப்பிக்கில் டென்த்தில் இயக்கத்தில் அறிமுகம்ன்ற டாப்பிக்கில் இந்த இதை நான் போட்டுறேன். இப்போது ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வந்து நான் விசிறி அடிக்கிறேன், ஒரு பந்தை எறிகிறேன். அது நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகராமல் நின்றுது. ஸோ இதற்கு என்ன, அது நான் நார்மலாக நின்றுது, இதற்கு எதுவுமே தேவையில்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு மாய தோற்றம் நம்ம ஆள் மனசில் இருக்கும். எடுத்துக்காட்டாக இப்போ நம்ம ஒரு பந்தை எறிகிறோம், எறிகிறப்ப அதோட வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு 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 ஒரு இடத்துல என்ன நகராது நின்றுது, அதாவது ஓய்வு நிலைக்கு வந்துடுது. அப்போ அந்த ஓய்வு நிலைக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு காரணம் புவியீர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசைனால தான் அது வந்து நகராமல் நிற்கும். ஸோ அங்கேயும் ஒரு விசை செயல்படுது அப்படின்றத தான் இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ விசை எல்லா இடத்துலையும் இருக்குது, அது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால அது வந்து நம்ம இக்னோர் பண்ணிடுறோம். அதுதான் இதோட கன்க்ளூஷன். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு இதோட நிப்பாட்டுவோம். நன்றி.